அன்பர்களே வாரி, அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற அன்பர்களே வாரி. அன்பர்களே வாரி, அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற அன்பர்களே வாரி.
அன்பர்களே, எம்கேஜி நகர் மனவளக்கலை யோகா தவமையம் சார்பாக நடத்த இருக்கும் மனவளக்கலை யோகா பயிற்சிகள் உங்கள் ஏரியாவுக்கு உள்ள உங்களை தேடியே வந்திருக்கும் அதிசயம். உடம்பு, உசுறு, மனசு, அறிவு இந்த நாளையும் சிறப்பாக வச்சுக்க ஒரு சூப்பர் பயிற்சிங்க. உடம்புல நோய், ஆஸ்பத்திரி போயும் சரியாகலை, மனசில் குழப்பம், கவுன்சிலிங் போயும் சரியாகலை, வாழ்க்கையில் சிக்கலுக்கு மேலே சிக்கல் வந்துக்கிட்டே இருக்குது, எங்கேயும் போயும் சரியாகலைங்க, என்ன செய்யறதுனே தெரியலை என்று வழி தெரியாமல் கவலையில் இருக்கும் மக்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு. உடம்புல உள்ள நோய், உள்ளத்தில் உள்ள களங்கம், மனதில் உள்ள குழப்பம், வாழ்க்கையில் உள்ள சிக்கல் இவையெல்லாம் தீர்க்கும், வராமல் காக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியான வலிமையான பயிற்சி தான் வேதாத்ரி மகரிஷி அவங்களோட வாழ்க வளமுடன் மனவளக்கலை யோகா பயிற்சி. எம்கேஜி நகர் மனவளக்கலை யோகா தவமையம் சார்பாக நடத்த இருக்கும் யோகா பயிற்சிகள் உங்கள் ஏரியாவுக்குள்ள உங்களை தேடி வந்து அது வர்ற இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து பாளையக்காடு வடக்கு மாரியம்மன் கோயில் பக்கத்தில் உள்ள ஏஎஸ் பண்டிட் நகர் சமுதாய கூடத்தில் துவங்க இருக்குதுங்க. வயசு வித்தியாசம் இல்லாமல் பருவ வயசடைஞ்ச ஆண் பெண் இரு பேருக்கும் காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழரை மணி வரைக்கும் சிறப்பாக பயிற்சி நடைபெற இருக்குதுங்க. அதுக்குண்டான ஃபீஸு ரொம்ப ரொம்ப கம்மிங்க, வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். மொத்தம் பதினஞ்சு நாள் மட்டும். உங்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாறிடுங்க. குறைஞ்ச இடமே இருக்கிறதால இன்றைக்கே ஆயிரம் ரூபாய் பணம் கட்டி முன்பதிவு செஞ்சிருங்க.
நோயில்லா சுகவாழ்வு பெற்று மன மகிழ்ச்சியோடு வாழ இப்பகுதி வாழ் மக்களை அன்போடு அழைக்கிறோம். ஏஎஸ் பண்டிட் நகர், பாளையக்காடு வடக்கு மாரியம்மன் கோயில் அருகில் உள்ள சமுதாய கூடத்திற்கு. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
மனவள கலை யோகா வந்து பாருங்க, ஒரு தரம் மனவள கலை யோகா வந்து பாருங்க, அருட்தந்தையோட கொஞ்சம் பேசி பாருங்க, தீராத வினைகள் எல்லாம் தீந்து போகுங்க. சத்தியமா சொல்லுறேன், தீராத வினைகள் எல்லாம் தீந்து போகுங்க. அது தீராவிட்டா வந்து என்னை கேளுங்க. மனவள கலை யோகா வந்து பாருங்க.